ஹalleluya. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. புள்ளி விவரம் சொல்லுது, இந்தியாவில் மட்டும் ஏழு புள்ளி ஏழு கோடி பேர் சுகர்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுறாங்க. எதுக்குன்னா சு சுகர்னால். அப்புறம் ரெண்டு சதவீதம் பேர் நோயினால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிறவங்களும் இருக்கிறாங்க. தொழில் வளர்ச்சி காரணமாக இங்கேருந்து இடம்பெயர்ந்து போகிறவங்க சாப்பாடு ரீதியாக அவங்க வந்து சரியாக உணவு இல்லாமல் அவங்க சுகர்னால் பாதிக்கப்படுறாங்க. உலக அளவில் சக் சர்க்கரை நோய் வந்து அதிகமாக யாருடைய இதுக்கு அதிகமாக பாதிக்கப்படுனாக்கா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படுது. அது வந்து ரெண்டாவது இடமாக கருதப்படுது. மொத்தமாக அந்த ஜெப குறிப்புக்காக நம்ம வந்து ஜெபிக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, நல்ல தகப்பனே ஸ்தோத்திரம் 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 ராஜா. ஆண்டவரே இந்தியாவோட சுகருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா, இந்த இந்தியாவில் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா, ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம் தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா. ஏசப்பா அவங்க உடம்புல இருக்கிற ஏசப்பா அந்த வியாதியை ஏசப்பா கொடுக்குற அந்த பிசாசு ஏசப்பாவோட கிரியைகள் நிற்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா. ஏசப்பா அவங்களுக்குள்ள நடக்கிற ஏசப்பா மாற்றம் நிற்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா ஒரு நல்ல நல்ல உணவுல மாற்றம் கிடைக்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹாலே லூயா ஸ்தோத்திரம் ராஜா. ஏசப்பா இந்த நொடியில கூட ஏசப்பா ஒவ்வொருத்தருடைய உடம்புல இருக்கிற அந்த சுகர் வியாதி நின்று போகட்டும் தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொரு உடம்புலையும் அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹாலே லூயா ஹாலே லூயா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொரு நாளும் மாத்திரையால் ஏசப்பா அவதிப்படுறாங்க தகப்பனே. ஏசப்பா அந்த வியாதியிலேருந்து அவங்கள வெளியே வெளியே கொண்டு வாங்க தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா. ஏசப்பா குழந்தைங்களுக்கு கரத்தில் வைக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா பெரியவங்களுக்கு கரத்தில் வைக்கிறோம் தகப்பனே. அப்பா அந்த சுகர்னால ஏசப்பா சின்ன அடிப்பட்டாலும் தகப்பனே அவங்களுக்கு அது சீக்கிரம் ஆறுதல ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா அவங்க உடம்புல இருந்து அந்த வியாதி மறையட்டும் தகப்பனே. ஏசப்பா அந்த சுகர் லெவல் கம்மியாகட்டும் தகப்பனே. ஏசப்பா ஜெபிக்கிற அந்த நொடி ஒவ்வொருத்தருடைய உடம்புல ஒரு அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே, ஒரு வல்லமை இறங்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா என் உடம்புல அந்த அந்த சுகர் மறைஞ்சிச்சுன்னு ஒரு அற்புதமான ஒரு சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செய்யுங்க தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா. ஹாலே லூயா. ஏசப்பா ஒவ்வொரு ஒவ்வொரு வயசான சகோதரிகளும் உங்கள் கரத்தில் வைக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொரு வயசான பாட்டிகளும் உங்கள் கரத்தில் வைக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா சுகரில் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு சரீரத்திலையும் ஏசப்பா உங்கள் பாதத்தில் வைக்கிறோம் தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா. ஏசப்பா அவங்களுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதி மறைய கர்த்தர் கிருபை செய்யுங்க தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தாவே இப்போவே ஒரு அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே, இப்போவே ஒரு அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. ஹாலே லூயா ஹாலே லூயா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா நீங்கள் அவங்களோட கூட இருந்து ஏசப்பா அவங்கள ஆளுகை செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா அவங்களோட சரீரத்தை ஆளுகை செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா உடம்புல சவாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு சரீரத்தில் இருக்கிற வியாதி மறையட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா செரிமான பிரச்சனை மாறட்டும் தகப்பனே. ஹாலே லூயா ஹாலே லூயா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹாலே லூயா. ஆண்டவரே அவங்களுடைய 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 உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அவயங்களும் நல்லா ஃபங்க்ஷனாக உதவி செய்யுங்க தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹாலே லூயா. ஏசப்பா இந்த இரவு வேளையில கூட அவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா இந்த இரவு வேளையில கூட அவங்கள பாரப்பட்டு ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா அவங்களோட உடம்புல அவங்க சரீரத்தில் அது ஒரு மாற்றம் நடக்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. ஹாலே லூயா. ஏசப்பா அவங்களை விடுவீங்க ராஜா, அந்த சுகர் இருந்து அவங்க விடுவீங்க, அந்த மாத்திரை இருந்து அவங்களை விடுவீங்க ஏசப்பா. அந்த சுகம் பெற்று அவங்க வல்லமை பெற்ற கிருபை கிருபை செய்யுங்க தகப்பனே. ஹாலே லூயா ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஏசப்பா அவங்க அவங்களோட அற்புதமான அந்த சாட்சியை சொல்ல கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. உடம்புல இருக்கிற அத்தனை பலகீனமும் அத்தனை வியாதிகளும் மாறட்டும் தகப்பனே இயேசுவின் நாமத்தில். ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தாவே நீர் அவங்கள ஆளுகை செய்யுங்க தகப்பனே. ஹாலே லூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா நீங்கள் அவங்களை பலப்படுத்துங்க ராஜா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. எசப்பா எங்களால் பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் தகப்பனே, த- தேவனே உம்முடைய கிருபையினாலே எல்லாமே ஆகட்டும் சொல்லியிருக்கேன் தகப்பனே. ஏசப்பா உமது கிருபை வல்லமை எல்லாம் உங்க ஒவ்வொருத்தரோட சரீரத்து மேலே இறங்கட்டும் ராஜா ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஹாலே லூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, துதிக்கிறோம் ராஜா. ஹாலே லூயா. ஏசப்பா இனி இனி எல்லா இரவும் ஏசப்பா இனி எல்லா சாப்பாட்டு வேலைக்கும் அவங்க அவங்க மாத்திரை எடுத்துக்க கூடாது ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் அவங்க எடுத்துக்கூடாது தகப்பனே. ஹாலே லூயா. ஏசப்பா அவங்க நிம்மதியான அந்த உறக்கத்தை உடங்க கர்த்தர் கிருபை செய்யுங்க தகப்பனே. அந்த அந்த ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு ரிலீஸ் பண்ணுங்க தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா அந்த மாத்திரையை போடணுங்கிற அந்த ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு வந்து வெளியேறட்டும் தகப்பனே. ஏசப்பா அப்படியேப்பட்ட ஒரு வல்லமை, அப்படியேப்பட்ட ஒரு கிருபை அவங்க மேலே வைங்க தகப்பனே. ஹாலே லூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நேரத்தில் கூட அந்த அந்த வியாதி மறைட்டு ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஹாலே லூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா நீங்கள் இப்படியாப்பட்ட ஒரு கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா நீங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் அவங்கள வழிநடத்துங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா நீரே பொறுப்பிடும் வழிநடத்தும் ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.